எது தேவ பிள்ளையின் அரண்கள்? அது என்ன வேடம்? மதில் சுவரோ கோட்டையோ எது? இந்த அஞ்சும் நீ உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கும் என்றா நான் சொல்றேன், சத்துரு சுற்றி கொண்டுதான் இருப்பானே ஒழிய சத்துரு உள்ளே பிரவேசிக்க முடியாது. இந்த அஞ்சும் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா உங்களுக்கு எதிராக வார்த்தைகள் வரும் வருமே ஒழிய அந்த வார்த்தை உங்களை அட்டாக் பண்ண முடியாது. இந்த வார்த்தை இது இந்த ஐந்து ஸ்ட்ராங்கா இருக்குன்னா உங்களுக்கு விரோதமாய் ஆமை உள்ளேயும் வெளியேயும் மனிதர்கள் எழும்பலாமே ஒழிய உங்களை ஒன்றும் செய்யவே முடியாது. இந்த அரண் இல்லாவிட்டா எனக்கு தெரியாது. அதனாலதான் கர்த்தர் நம்ம இன்றோடு பேசுகிறார். கவனமாய் கேளுங்கள். ஒன்று, எது ஒரு தேவ பிள்ளையின் அரண்கள்? ஆமை, யோபுன் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். ஏன்னா யோபுக்கு வேலி இருந்துச்சு, வேலி இருந்துச்சு. அப்ப அதோட ரீசன், அதனால நான் யோபு புஸ்தகத்துல எடுக்கிறேன். ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிங்கள் சீக்கிரம். முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி. போதும். அவர்கள் பாவம் செய்திருப்பார்களோ என்று எண்ணி அவர்களை அழைத்தனுப்பி யோபு என்ன செய்தான்? பரிசுத்தப்படுத்தினான். யோபு பரிசுத்தப்படுத்தினான். யோபு முப்பத்தி ரெண்டு ஒன்று, யோபு தன் பார்வைக்கு நீதிமானாய் இருந்தபடியினால். யோபு தன் பார்வைக்கு நீதிமானாய் இருந்தபடியினால். புரிகிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். யோபுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட வேலி அரண், அவன் எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவானாய் இருந்தாலும் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருந்தாலும் அவன் பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவனாய் காணப்பட்டான். அவன் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவனாய் காணப்பட்டான்? காது கேட்கல, சத்தமா சொல்லுங்க. பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவனாய் யோபு காணப்பட்டான். ஹல்லேலூயா. தன் பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று எண்ணி, அந்த வார்த்தை அழகா இருக்கிறது, யோபு பரிசுத்தப்படுத்தினான். அடுத்து யோபு முப்பத்தொன்று ஒன்றிலே இருக்கிறது, என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி?
ஆமென். ஒரு அலையிலே சொல்லுங்க, வசனம் போட்டு அது முப்பத்தி மூணு ஒன்னு ஒன்னு முப்பத்தொன்னு. அப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ இவன் வேலி ஸ்ட்ராங்கா இருப்பதற்கு காரணம் ஒன்று நமக்கு தெளிவா இருக்கிறது. யோபு எதுல ஸ்ட்ராங்காக இருந்தான்னு சொல்லுங்க பார்க்கலாம். பரிசுத்தம். Very good. அப்போ அவன் தான் மட்டும் பரிசுத்தத்துக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்கல, தன் பிள்ளைகளும் பாவம் செய்துவிடக்கூடாது, அவர்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தான். அப்ப முதலாவது ஒரு தேவ பிள்ளையின் அரண் என்பது அவர்களிடத்தில் காணப்படுகிற, ஐயோ ரெண்டு மூணு வேடு தான் வருது. ஆஹ் என்னது சத்தமா சொல்லுங்க, பரிசுத்தம். எல்லாரும் சொல்லுங்க, பரிசுத்தம் என்பது. ம், இப்படி சொன்னா சொல்ல மாட்டீங்க, பக்கத்துல கையை கொடுத்து சொல்லுவீங்க. பரிசுத்தம் என்பது உங்களுடைய அரண், பரிசுத்தம் என்பது உங்களுடைய கோட்டை, பரிசுத்தம் என்பது உங்களுடைய மதில் சுவர், பரிசுத்தம் என்பது உங்களுடைய அலங்கம், பரிசுத்தம் என்பது உங்களுடைய வேலி. ஆமென். இந்த வேலி ஒரு தேவ பிள்ளைகளிடத்தில் இருக்கும் என்றால் இதை தாண்டி சத்துருவினாலே உள்ள வர முடியவே முடியாது. ஆமென். பிலேயாமின் நாட்களிலே பாலாக் தந்திரமா அந்த ஜனங்களை சபிக்க வைக்கிறான். அப்ப எதை முடியாத போது பிலேயாம் ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். அழகான பெண்களை உள்ள விட்டா போதும் இவனுங்க பாவம் செஞ்சிருவானுங்க, அப்ப அவனுங்களே அழிக்கப்பட்டு போயிடுவானுங்க, தேவனே அவங்களை தண்டிப்பார், நீ சும்மா இருந்தா போதும். இந்த பரிசுத்தம் இருக்கிற வரையிலும் நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் அவர்களை அட்டாக் பண்ண முடியாது. ரொம்ப முக்கியம். அப்ப பரிசுத்தம் எடுபட்ட போது வேலி போயிட்டு அப்புறம் உள்ளே இதாயிட்டு. பரிசுத்தம் என்பது நான் தேவனை தரிசிப்பது மட்டுமல்ல, பரிசுத்தம் என்பது தேவனோடு உறவாடுவது மட்டும் அல்ல, பரிசுத்தம் என்பது என்னுடைய வேலியாக இருக்கிறது. சொல்லுங்க சத்தமா, பரிசுத்தம் என்பது என்னுடைய வேலி. நான் நல்லா ஜெபிக்கிறேன் பாஸ்டர், ஓகே. நல்லா உபவாசிக்கிறேன் பாஸ்டர், ஓகே. நல்லா ஆராதிக்கிறேன் பாஸ்டர், ஓகே. நான் சர்ச்சுக்கு ஒழுங்கா வர்றேன் பாஸ்டர். இது கட்டடம், இது அரண்மனை, இது கட்டி கட்டி கொண்டிருக்கிறீங்க. ஆனா இது நிலைக்கணும்னா உன்னை சுற்றிலும் இருக்கிற முக்கியமான ஒரு வேலி, அது பரிசுத்தம். பரிசுத்தம் என்பது ஸ்ட்ராங்கா இருக்கும் என்றால் உன்னுடைய கட்டடம் மாளிகையாய் உயர்ந்து கொண்டே இருக்கும்.
சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேலர் சுதந்தரித்தார்கள். எரிகோவின் மக்களால் இஸ்ரவேலர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆமென். அதே அடுத்த இடத்துல ஆயி என்கிற பட்டணத்து வரும்போது ஆமை இஸ்ரவேலர் ஆயி மனிதருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். ஆயி மக்களால் இஸ்ரவேலரை அட்டாக் பண்ண முடிந்தது. காரணம், ஆகான் என்பவன் பாவம் செய்த போது பரிசுத்தம் என்கிற வேலி அவர்களை விட்டு போய்விட்டது. இப்பொழுது ஒருவர்களாலும் முறிந்தோடி முடி முறிந்தோடாத இஸ்ரவேலர் இப்ப சின்ன பட்டணமாகிய ஆயி மக்களுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். காரணம், பரிசுத்தம் என்கிற வேலி எடுபட்டுட்டு பாவம் என்கிற சாபம் உள்ள வந்துச்சு. இப்போ மக்கள் முறிந்தோடுகிறார்கள், மரணம் சம்பவிக்க. புரிகிறவங்க சத்தமா ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீ ஐஸ்வர்யவனாக பிரயாசப்படுவதை காட்டிலும், பெரிய உயர்த்தப்படுவதற்கு முயற்சி எடுப்பதை காட்டிலும், உன்னுடைய பரிசுத்தம் என்கிற வேலியை நீ காக்காத விட்டால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களை விழ தள்ளுவதற்கு உள்ளேயும் வெளியேயும் ஆவிக்குரிய உலகத்திலையும் உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் ஒரு கூட்டம் வெறி கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதிருங்கள். நீ தப்ப வேண்டும் என்றால் உன் அரண் வலுவடைய வேண்டும். எது உன்னுடைய அரண் என்றால் உன்னுடைய பரிசுத்தம் உன்னுடைய அரணாயிருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பாக்க. பாஸ்டர், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பரிசுத்தமா நான் வாழ்றேன், பரிசுத்தமா நான் காத்து கொள்றேன்னு சொன்னா நான் சவால் விட்டு சொல்றேன், எந்த சத்ருவும் உன்னை அட்டாக் பண்ண முடியவே முடியாது, முடியாதுன்றேன். Praise the Lord. Hallelujah. நீ பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, ஹோலினஸ் இல்லாவிட்டால் என்னால சொல்ல முடியாது, நின்றுக்கிட முடியாது. அதே நேரத்துல பரிசுத்தம் என்னோட வேலியாய் இருந்தால் ஒரு சத்ரு என்னை ஒன்றும் செய்ய முடியவே முடியாது.